நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
என்னடா நடக்குது இங்க? நம்ம போடுற பிளான் அவளுக்கு எப்படிடா தெரிஞ்சது?
ஆனா அண்ணன் வீட்டுல நல்லவ மாதிரிலாம் நடிக்கா.
எனக்கு என்னமோ அவ மட்டும் செய்யற மாதிரி தெரியல செல்வா. சத்தியமா சொல்லுவேன், அவ பின்னாடி யாரோ இருக்காங்க. அதெல்லாம் சரித்தேன். நம்ம டெண்டர் விஷயம் எப்படி அவனுக்கு தெரிஞ்சது? குடோனுக்கு வர வேண்டிய லாரியை அவன் எப்படி மடக்கி பிடிச்சான்? இங்க இருந்து எம்புட்டு சரக்கு போகுது, அங்கிட்டு இருந்து எம்புட்டு சரக்கு வருதுன்றது அவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
அதாம்னு எங்களுக்கும் புரிய மாட்டேங்குது.
இந்த செல்வா எவன்கிட்டயும் தோத்ததில்ல. ச்சே, ஆனா இன்னைக்கு ஒரு டெண்டரே கைவிட்டு போச்சுதே, அதான் என்னால ஏத்துக்கவே முடியல.
கண்டிப்பா சொல்லுதேனே, இதுக்கு பின்னாடி யாரோ மறைமுகமா வேலை செய்தாவ.
செல்வா, அது வந்து மாணிக்கம், பொறுமையா பேசிடு, எனக்கு டைம் இல்லை கேட்டியா? எதா இருந்தாலும் மென்னு முழுங்காம பொடக்குன்னு சொல்லிடு. அனு.
அண்ணியா?
என்ன சொல்ல வர? ஒருவேளை அனு பார்த்த வேலையா இருக்குமோ? மாணிக்கம், அவளை பத்தி எனக்கு தெரியும். இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையெல்லாம் அவ பார்க்க மாட்டா. அது இல்ல செல்வா, ஃபைல் எல்லாம் அணுக்கிட்ட தானே இருக்குது. அதான் கேட்டேன். அனு நல்ல பொண்ணுதான், இருந்தாலும்.
அண்ணே, மாணிக்க அண்ணே சொல்லுறதும் சரிதானே?
சிவா, அவா அது அவா இல்ல, எனக்கு தெரியும் அவ அப்படி பண்ண மாட்டா. அவ எனக்கு துரோகம் பண்ண மாட்டா. வேற வேற, இது வேற யாரோ பார்த்த வேலை.
என்னடா வயக்காட்டுக்கு போலான்னு சொன்னியா? நம்ம ஒரு காட்டுக்குள்ள வந்திருக்கோம்.
ஐயோ அம்மா, இதுவும் தோட்டந்தே.
என்ன சொல்றியா? அப்பவே சொன்னேன் கேட்டியா? இந்த பையப்பிள்ளைகிட்ட சிக்கிட்டோம்டா சிக்கிட்டோம். ரொம்ப கொசுறு பிடிச்சவளா இருப்பாளோ? சிவா எப்படிடா இவளை சமாளிச்சான்? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். இவ படுத்துற பாட்டை மட்டும் பாரேன், தெரிச்சு ஓடிடுவ கேட்டியா? டேய் மச்சான், அம்புட்டு சேட்டக்காரியாடா இது கொஞ்சம்.
டேய் என்னங்கடா?
சொன்னேன்ல, என்னடா இப்படி பேசுறா? இன்னும் கொஞ்ச நேரம் பாரேன், வாயில என்ன வார்த்தைலாம் வரும்னு. சேச்ச, நம்மளே இருக்காது. ஒன்னத்தை கூப்பிடுதால என்னமோடா.
இல்ல, நான் ஒன்னத்தையும் சொன்னேன் தெரியுமா?
அப்பவே சொன்னான் இந்த மரமண்டைக்கு ஏறுச்சா. அண்ணன் எதுக்கு இங்க வராங்க?
ஹை மாமா வந்துட்டாவ. ஹை மாமா.
தங்கப்பிள்ள, நீயும் இங்கதான் இருக்கியா?
நீங்க இங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஆத்தி பயப்புல கோளார கூட்டிட்டு வந்து கோர்த்து விட்டுட்டா. அதான்டா இங்க இழுத்துட்டு வந்திருக்கா.
என்ன விக்ரம்? அண்ணே நல்லா இருக்கியா? ஆ இருக்கேனே. புள்ள இருக்காளே, எப்படி பேசுறது?
நான் பார்த்துக்கிட்டதேனே. ஓய்.
என்ன?
என்ன இந்த பக்கம்?
சொல்ல மாட்டேன். நான் உங்க மேல கோவமா இருக்கேன்ல.
ஓ, கோவமா இருக்கீங்களோ? சரி வா, நம்ம போகலாம்.
எங்க?
வீட்டுக்கு.
நான் வரமாட்டேன்.
மானத்தை வாங்காத டீ. இப்போ மட்டும் நீ வரலைன்னு வச்சுக்க.
குரங்கு.
பரவாயில்ல, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க டீ.
எரும மாடு.
ஆத்தி, இவ என்ன இப்படி பேசுதா? இந்நேரம் வேற ஒருத்தியா இருந்து பலார்னு விட்டுருப்பானே. ஆனா அமைதியா நின்னு கேக்கான். என்னடா இது சிவாதானா? ஏன் அப்படி கேட்க? இல்ல, இவ இப்படி பேசுறதுக்கு இந்நேரம் கன்னத்துல பலார்னு விட்டுருப்பானேன்னு கேட்கேன். குதூகலமா இருக்கிற குடும்பத்துக்குள்ள கும்மி அடிச்சுட்டு போயிடாத, சரியா? ஆமா, இது ரொம்ப முக்கியம் பாரு. இது என்ன குடும்பமாடா? இல்ல கேக்கேன், குடும்பமா இதுன்னு கேக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது?
கோவத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன்.
என்ன திட்டுதியா?
நான் எங்கட்டி திட்டுனேன்?
இப்பதானே திட்டுனிய. நான் வரமாட்டேன்.
இவா இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்டா.
சிவா.
ஆ, இதோ போயிட்டேனே. வாடி.
என்னை எங்க தூக்கிட்டு போறிய? நான் வரமாட்டேன். என்னை இறக்கி விடுங்க மாமா.
டேய் டேய் பாத்து. இது வேறயா? டேய் ராம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லுங்கண்ணே. என்னாச்சு இது உனக்கு? ஏன் இப்படி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நான் என்ன சொன்னாலும் கேப்பியா? என்னண்ணே இப்படி கேட்டுப்பிட்டியா? ஆர்டர் மட்டும் போட்டு பாருங்க. அது அது வந்து நீ வேற ஒன்றும் பண்ண வேணாம். அந்த பொண்ணு யாருண்ணே? ம் அது அது வந்து பரவாயில்லண்ணே, எதா இருந்தாலும் சொல்லிடுங்க. அவ ராணி இருக்காள்ல, அவகிட்ட நீ கொஞ்சம் நெருக்கமா பழகணும். அண்ணே என்ன சொல்லுதியா? அவகிட்ட போய் அது மட்டும் என்னால முடியாது. டேய், நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுடா. அவளை பத்தின விஷயம் பூரா அப்பதான் தெரிய வரும். மறைமுகமா எவனோ உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான், யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு தாண்டா சொல்லுதேன். அது என்னால முடியாதுண்ணே. சுக்கி சுக்கி பாவம், அவ நொந்து போயிடுவா. அவ கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியாது கேட்டீங்களா? அதை நான் பாத்துக்கிறதேன்டா. அப்பதான் அவளை வீட்டை விட்டு துரத்த முடியும். இல்லைண்ணே, என்னால முடியாது. என் மனசாட்சி அதுக்கு இடம் கொடுக்காது.
ராமனே, அதான் இவ்வளோ தூரம் சொல்லுதோம்ல, எல்லாம் நம்ம கை மீறி போய்கிட்டு இருக்குது. இதுல நீங்க வேற வீட்டை விட்டு கூட வெளியே வர்றதில்ல.
என்னடா என்னடா சொல்லுதியா? விமல், ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. இதை நீ பண்ணி தான் ஆகணும். ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வரணும்னா அதை நோக்கி பயணிக்கிறதுல தப்பே இல்லை, கேட்டியா? சரிண்ணே. சரிடா, பாத்துக்க. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதுல்ல? ஆ இருக்குதுண்ணே. இப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க.
சரிடா. சரி, என்ன சாப்பிட்டியா? ஆ சரி சரி, ரொம்ப நேரமா தோட்டத்திலேயே நிக்காத, சரியா? டேய் விக்ரம்.
அண்ணே.
வேலைக்கு எதுவும் போறியா?
இல்லம்ண்ணே, இப்பதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இவனோட ஃப்ரெண்டாச்சே நீயும், அப்படித்தே இருப்ப. என்னடா அப்படி பார்க்க?
இங்க என்ன நடக்குது? பேசிட்டு போனது செல்வாண்ணா?
ஆ இல்ல, அவ்வளவு பெரிய டவுட்லாம் உனக்கு வேணாம், சரியா? போய் ஆவியக்கிட்டே கேட்டுக்கோ. சுக்கி என்ன நினைக்க போறாளோ தெரியல. அண்ணன் வேற இப்படி சொல்லிட்டு போறான். நான் என்ன பண்றது இப்ப?
டேய் டேய், நடிக்காதடா. காலேஜில் படிக்கும்போது நீ எப்படி இருந்த? இதெல்லாம் உனக்கு கை தேர்ந்ததுன்னு எனக்கு தெரியும்.
சரி சரி விடுடா மச்சான், என்னதான் இருந்தாலும் அண்ணன் இல்ல.
அதுக்கு
விடுடா, பாத்துக்கலாம்.
பாவி பயலே, உங்களெல்லாம் ஃப்ரெண்டா சேர்ந்ததுக்கு எனக்கு வேணும்டா. கொஞ்சமாவது பயம் இருக்குதான்னு பாத்தியா?
இனிமே தானே இந்த ராமோட ஆட்டத்தை அந்த ராணி பார்க்க போறா.
ஆ பாருங்கடா பாருங்கடா, என்ன ஆள விட்டுருங்கப்பா.
எதுக்கு இப்போ இங்கே தூக்கிட்டு வந்தியா? என்னை கீழே இறக்கி விடுங்க.
நீ ஓட மாட்டேன்னு சொல்லு, நான் இறக்கி விட்டுறேன்.
ம் சரி.
மலரு.
என்ன?
உன்னை கட்டிக்கிடட்டுமா?
ஆ அது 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 வந்து
ப்ளீஸ் டி, ஆசையா இருக்குது.
ம்.
என் ரகசிய கனவுகள் ரசிக்கிற வகையினில் ரகளைகள் செய்பவனா? என் அழகிய நினைவினில் அடிக்கடி நுழைந்தொரு அழுமுக செய்பவனா? மழை போலே வருவானா, மடி மேலே விழுவானா, மலர் போலே தொடுவானா, தொடுவானா?
ஆ இப்போ எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தியா?
இவன் தானா?
அது ஒன்றும் இல்லை, அது என்னமோ தெரியல டி, உன் கூட தனிமையில் உன்னை கட்டிக்கிட்டே இருக்கணும் போல தோணுச்சுது. அதான் இங்கே தூக்கிட்டு வந்தேன்.
ம் போங்க. ம், போகலாமா?
அது அது வந்து இன்னும் கொஞ்ச நேரம். உன் அப்பா உன்னை பார்க்க வந்தாரா?
ஆ நீங்கள் இருக்கும்போது தானே வந்தாவ.
அது இல்லை டி, அதுக்கப்புறம்.
2 நாளைக்கு முன்னாடி கூட வந்தாங்களே.
2 நாளைக்கு முன்னாடியா?
ஆமாம், நீங்கள் டியூட்டிக்கு போயிட்டியவல்ல, அதுக்கப்புறமா தான் அப்பாவும் அம்மாவும் வந்தாவ.
ஓ.
எதுக்கு இதெல்லாம் கேட்குறியா?
அது அது ஒன்றும் இல்லை டி, என் வருங்கால மாமனார் ஆச்சுதே, அதான் என்ன பண்ணுதாவளோ ஏது பண்ணுதாவளோன்னு கேட்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ரொம்ப தான் அக்கறை.
ஆமா டி, ரொம்ப தான் அக்கறை. உன் அப்பா வந்து ஒரு இடத்துல உட்கார மாட்டாரே, என்ன பண்ணாவ?
ஆமாம், மாமாவும் இல்லையா, அதனால் போர் அடிச்சுதுன்னு சொன்னாவ. அப்படியே வீட்டெல்லாம் சுற்றி பார்த்தாவ.
வீட்டை சுற்றி பார்த்தானா? அவனுக்கு தான் எல்லாமே தெரியுமே. ஆமா, வீட்டை எதுக்கு சுற்றி பார்த்தாவ?
தெரியலை, தோட்டத்துக்கும் வந்தாவ.
ஓ, அப்போ எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு தான் போயிருக்காவன்னு சொல்லுத, அப்படித்தானே?
அப்புறம் அண்ணே ரூமுக்குள்ள போனாவளா?
ஏன் இப்படி கேட்குதியா? ஏதாவது பிரச்சனையா?
அது அப்படியெல்லாம் இல்லை டி, சும்மா சும்மா தான் கேட்கேன்.
இங்கே பாருங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இதுக்கெல்லாம் என் அப்பா காரணம் இல்லை. அவைய மொத மாதிரியெல்லாம் இல்லை, கேட்டியலா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை டி மலரு, என் மாமனார் மேலேயே நான் சந்தேகப்படுவேனா? சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லையே. சரி விடு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போமா?
என்ன வேலை?
அது அது வந்து
கொன்னுருவேன் சொல்லிட்டேன். நான் வீட்டுக்கு போகணும்.
போலாம் போலாம்.
இல்லை, என்னை விடுங்க, நான் போகிறேன்.
என் செல்ல பொண்டாட்டில.
இல்லை.
கோவத்தை பாரு. ம், ம்.
முத்தத்தின் எண்ணிக்கை முடிவென்று போகட்டும். பகலெல்லாம் இரவாகி.
டேய் சின்னத்தர, உனக்கு இருக்குதுடா. அப்ப இந்த வேலையை பார்த்தது நீதான்.